டேய், இப்போ ஒரு வியாபாரத்துக்கு வந்துட்டோம்னா டிட்டோ அதே மாதிரி ஆயிரணும். உதாரணத்துக்கு சிங்க வேஷம் போட்டா சீரனும், புலி வேஷம் போட்டா பாயனும், யானை வேஷம் போட்டா பிச்சை எடுக்கணுமா?
பிச்சை எடுக்கணும்.
பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக சாவச்சேரியிலிருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழன்றதுக்கு உரிய வெற்றி. உங்களுக்கு சுற்றி காட்டுறேன், இதுதான் பாராளுமன்றம். அங்கே வந்து சபாநாயகர் இருப்பார். என்னன்னு இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன்.
அண்ணா, அரசியலுக்கு வர்றவங்களாம் குதிக்கிறேன் குதிக்கிறேன்னு சொல்றாங்களே, எந்த இடத்துல இருந்து எவ்வளவு உயரத்துல இருந்து குதிப்பாங்க?
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே. இங்க வாடா, இங்க வா. இந்த பாரு, ஏற்கனவே இந்த கட்சியிலேயே மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அது போக அவன் கையை காலை பிடிச்சி கெஞ்சி இந்த வட்ட செயலாளர் பதவியை வாங்கியிருக்கேன். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா? போ. டேய், நம்ம கட்சியில சேர்றப்ப வரமாட்டேன் வரமாட்டேன்னு வம்பு பண்ண ஒரு 5 பேரை வழக்கு டைமா சேர்த்துமே, எங்க அவனுங்க?
இந்த வந்திருக்காங்கண்ணே.
வாங்க வாங்க வாங்க. தூக்கிட்டு வந்தாலும் கட்டுக்கோப்போட காலில் விழுகிறீங்களே, எந்திரிங்க எந்திரிங்க. இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கிறாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
சரி தலைவரே.
அதுக்காக தலைவனெல்லாம் அத்து விட்டு ஓடிடப்படாது. அட்டாக்கு அதிகமாகறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம். சரி, நிதி கிதி எதுவும் கொண்டாந்தீங்களா?
நிதி கொண்டாடலாம், மனு தான் கொண்டாந்துருக்கேன் தலைவரே.
மனு மட்டும் தானா? மனுவை மட்டும் வச்சு நாக்கு வலிக்கவா? அடுத்து நிதி இல்லாம வந்தா மிதி தான். என்ன பிரச்சனை?
எங்க ஏரியால விளக்கே எரியலைங்க.
ரோட்லயா வீட்லயா?
ரெண்டுலயும் தாங்க.
டேய், போஸ்ட் ஆபீஸ் போன போடு.
Post sorry boss.
Sorry pass puri பாஸ்ன்னு. ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போது தெரியலையே.
இந்தாங்க மணி அடிக்குது.
போடுறாங்க. ஹலோ ஹலோ நான் வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
ஹலோ, நான் சதுர செயலாளர் சந்தமுருகன் பேசுறேன்.
ஹலோ, அரசியல்ல வட்டச்செயலாளர் பதவி மட்டும்தாங்க இருக்கு, சதுர செயலாளர் பதவியெல்லாம் கிடையவே கிடையாது.
வட்டத்துக்கு ஒரு செயலாளர் இருக்கும்போது சதுரத்துக்கு ஒரு செயலாளர் குடியா மொழி போயிரும்.
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏன் ஆஸ்பத்திரியில முடியாம கிடக்குறியா?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே. நான் மேட்ருக்கு வர்றேன்.
வா.
என் ஏரியாவுல விளக்கெரியல.
மண்ணெண்ணெய் வாங்கி ஊத்துடா மங்கி.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா? நீ ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிட்ட பேசிட்டு இருக்கடா. என்கிட்ட பண்ணி சிக்கின.
டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க அண்ணன் ஒத்தகத்தை மோதி பாடுறா. டேய் வாடா இங்க.
போடா குரா. டேய், நீ ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா நேரா எங்க அண்ணன் வந்து மோதி பாரா பாப்போம்.
அட்ரஸ் சொல்றா.
டேய், என்னடா பெரிய அட்ரஸ்? வண்டு முருகன், நம்பர் 2, மேலப்பாளைய தெரு, கோயம்புத்தூர் 24.
ஓ, நம்ம ஏரியா தான்.
டேய் இந்தாடா, இங்க கொண்டாங்க.
இந்தாங்கண்ணே.
ஹலோ ஹலோ, என்னடா கட் ஆயிடுச்சு? டேய் என்னடா வண்டி நிறைய வர சத்தம் கேக்குது?
சொல்லுங்கண்ணே. உங்க தலைமையில நம்ம கட்சியில சேர வராங்கண்ணே.
அதுக்குள்ளேயே அவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்டோம் நம்ம.
வட்ட செயலாளர் வண்டுமுருகன் வாழ்க!
செயலாளர் வண்டு முருகன் வாங்க. வட்ட செயலாளர் வண்டு முருகன்.
நடைய பார்த்தா கட்சியில சேர வர்ற மாதிரி தெரியலையே. ஆஹா, போன்ல வந்தவன நேர்ல வர வச்சுட்டானுங்க.
டேய், நாங்க சீட்டு விளையாடும் போது வட்டசெயலாளர் வண்டுமுருகன் போன் பண்ணது யாரா?
அண்ணன் தாங்க.
ஓ, இவன் தானா? நீ ஒரு ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேரா வாடான்னு சொன்னது யாரா?
அண்ணன் தாங்க.
அண்ணன் தாங்க.
ஓஹோ, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா ஒத்தைக்கு ஒத்த வாடான்னு சொன்னது யாரா?
அதுவும் அண்ணன் தாங்க.
அதுவும் அண்ணன் தாங்க.
இருங்கடா, ஏண்டா?
ஓ, எல்லாமே இவர் தானா? அப்ப நீங்க எல்லாரும் போங்க போங்க.
சரிங்க
ரொம்ப நன்றிங்கய்யா.
டேய், நீ இருறா, எங்க போற?
ஒரு சில்லற வேலை இருக்குங்கய்யா.
என்ன வேலை?
டிஸ்பிஸ்ங்க.
அத நாங்க வர வைக்கிறோம். தட்டி புளிங்கடா இவனை.
ஐயோ, தானா வர்ற விஷயத்தை தட்டி வர வைக்கிறது நல்லது இல்லைங்க.
Come on boys. ஏய்,
வந்துருச்சியா வந்துருச்சியா வந்துருச்சியா. அப்பனே முருகா.
ஐயா, அதான் அடிச்சு தோச்சிட்டீங்களே, அப்புறம் எங்க தூக்கிட்டு போறீங்க?
ஐயா, அதான் அடிச்சு தோச்சிட்டீங்களே, அப்புறம் எங்க தூக்கிட்டு போறீங்க?
ஒரு 7 நாளைக்கு வச்சு அடிக்கிறதுக்கு தான்.
7 நாளைக்கா? அம்மா ஐயம்மா, லெஃப்ட் காலு சைடு வாங்குதே.
அண்ணே அண்ணே அண்ணே,
அண்ணே அண்ணே, என்னண்ணே ஆச்சு?
வண்டு முருகனா இருந்த என்னைய வகத்திலேயே மேய்ச்சி மிச்சி நண்டு முருகனாக்கிட்டாங்கடா.
அது சரி, 7 நாள் வச்சு அடிச்சு அனுப்புறதா தானே பேச்சு, 6 நாள்லயே அனுப்பிச்சிட்டாங்க.
ஏன் உனக்கு ரொம்ப கவலையா இருக்கா? வேணா கொண்டு போய் விட்டுட்டு அந்த ஒரு நாள் புள்ள பண்ணி கூட்டி வா. போடா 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 பிக்காளி பீத்தரப்பட. அன்னைக்கு போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க. அவங்க கையில காலில் வந்து என்னை காப்பாத்துறதை விட்டுவிட்டு தூக்கிட்டு போற வரைக்கும் நின்று வேடிக்கை பார்க்குறீங்களா? உருப்படுவீங்களா நீங்களா?
இல்லண்ணே, உங்களை தூக்கிட்டு போறப்ப அதான் வச்சு அடிச்சிட்டீங்களே, பாடி எங்க கொண்டு போறீங்கன்னு கேட்டோம்னே.
பாடியா? ஏண்டா என்ன என்ன குளவனியா கொண்டு போனாங்க? அடிச்சு தானடா கொண்டு போனாங்க. அம்புட்ட ஆசை. டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா. பாவி, உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ, 7-8 தலைமுறையை தோண்டி எடுத்தாடா கிழிக்கிறது. ஆட வக்கீலா இருந்தப்பயாவது கேசு கோர்ட்டுன்னு கௌரவமா வாழ்ந்துக்கிட்ட, இங்க எப்படியாடா?
அண்ணே, அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கல்லுங்க, கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
நோ, முடியாது முடியாது. என்ன நடந்தாலும் சரி இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா. நாளைக்கு போடுறேன் பாடுறா மீட்டிங்கு பாடுறா. டேய், மறுபடியும் என்னடா போனு?
ஹலோ,
நந்தகுமார் இருக்காரா?
நந்தகுமார் இல்ல, நொந்தகுமார் தான் இருக்காரு. போன வைடா.
ஏய், என்னடா வாடா போடங்கற? மரியாதையா பேசுறா மடையா.
டேய், நீ ராங் நம்பர் போட்டுட்டு என்ன என்னடா மடையங்கிற?
என்ன ராங் நம்பர் போட்டா ராங்கா பேசுவியா? செருப்பால அடி பண்ண உன்ன.
என்னது செருப்பால அடிப்பியா? டேய், தைரியம் இருந்தா ஓட்ட கத்த வாடா வாடா.
டேய், அவன்கிட்ட போய் என்னடா சும்மா பேசிட்டு இருக்க?
பொறுமையா டீல் பண்ணுடா. டேய்
டேய், நீ போன போட்டு யாரா மாட்டிக்கிட்டு இருக்க?
ஏய், நீ யாரா ஃப்ராடு?
டேய், நான் யாரா உனக்குடா புறமாக்கு தைரியம் தான் ஒத்தரிச்சு வாடா.
இந்தாடா.
ஆம்பளையா இருந்தா அட்ரஸ் சொல்றா வரேன்.
டேய், சொல்றது எதுக்குடா வெங்காயம்?
சொல்றேன்.
எங்க அண்ணன் வண்டி முருகன் அண்ணே, அவனை நம்மள பாத்துருவோம்.
இருடா இருடா இருடா.
போன குடுக்கல. டேய், என்னடா மறுபடியும் அட்ரஸ் தர்ற?
அவன் ராங்கா போன போட்டு நம்மள மாட்டிட்டு இருக்கான்.
அதுக்கு ஏன் அட்ரஸ் தருவியா? ஏன்டா ஒரு தடவை அட்ரஸ் கொடுத்துருக்கேன், ஒரு வாரம் வச்சு அடிச்சிருக்காங்க, ரெண்டாவது தடவை அட்ரஸ் கொடுக்குற? டேய், இனிமேல் எவனையும் அனுமதி இல்லாம போன தொடக்கூடாது, எவனுக்கு அட்ரஸ் சொல்லக்கூடாது, கொன்னு. என்ன மறுபடியும் போன் வருது? ஹலோ ஹலோ ஹலோ, நான் வண்டுமுறை தாங்க. உங்ககிட்ட பேசுறது அசன்ட் தெரியாம பேசுறாங்க. அது இருங்க, நான் ஹலோ, ஹலோ ஹலோ ஹலோ. அட பாவி, சரியான பள்ளிகளா, இன்னும் 5 நிமிஷத்துல நீங்க வர போறாங்களா? வாங்கடா, கடையை காலி போடுவோம். ஆவுன்னா போன புடிங்க அட்ரஸ கொடுத்துடுறாங்களே.
பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி.